வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome back to my channel CherryCraft by VP. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, அதிகமாக யோசிப்பது உங்கள் கனவுகளை கொன்றுவிடும். அந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க உங்க வாழ்க்கையில இதை ஒரு முறையாச்சும் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான பிரபாந்தமான ஒரு ஐடியா வந்திருக்கும். ஆனா அதை யோசிக்க யோசிக்க அதை விட்டுருவீங்க. அதிகம் யோசிப்பது ஒரு நல்ல விஷயம் தாங்க, அது தப்புன்னே சொல்லல. ஆனா அது உங்க கனவுகளை கிழிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டதுன்னு சொல்றாங்க. ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஒரு நண்பன் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறான். அவங்ககிட்ட கேமரா இருக்கு, ஐடியா இருக்கு, கண்டென்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு அவங்ககிட்ட. ஆனா அவன் என்ன சொல்றான்னா, யாராச்சும் ஏதாச்சும் நினைப்பாங்களோ, நான் தப்பா எதுவும் பேசிடுவானோ, யாராச்சும் பார்ப்பாங்களா, வீடியோ பாக்குறவங்களுக்கு வெறுப்பு தருமா, அவன் இது மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கும் போதே இன்னொருத்தன் அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல வெற்றியும் பெறான். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சிறந்தவர்கள் வெல்ல மாட்டாங்க, செயல்படுத்துறவங்க தான் வெல்லுவாங்க. நெக்ஸ்ட், அதிகம் யோசிக்கிறதுனால நம்மளுக்கு ஏற்படும் இழப்புகளை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, அதிகமாக யோசிக்கிறதுனால நமக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் வந்து பறி போகுது. அடுத்தது டைம் வேஸ்ட். இந்த யோசிச்சு யோசிச்சே பார்த்தீங்கன்னா அவங்களோட டைமை நிறைய பேர் வேஸ்ட் பண்ணிடுவாங்க. இதை செயல்படுத்தலாமா, இதை செயல்படுத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க நிறைய. அதனால அவங்களுக்கு நிறைய டைம் வேஸ்ட் ஆகும். நீங்கள் அந்த டைமில் அதை செயல்படுத்திருந்தீங்கன்னா அதில் பாசிட்டிவோ நெகட்டிவோ அது வந்து உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் ஆச்சு ஆகும். நிறைய யோசிக்கிறதுனால அவங்களோட உறுதி குறைச்சல் ஆகிறது. அதாவது அவங்களோட கான்ஃபிடென்ட் வந்து நிறையவே கம்மியாகுது. இது மாதிரி நிறைய யோசிக்கிறதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் யோசிச்சுட்டு இந்த ஒரு விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதை யோசிக்கும் போது எக்ஸாம்பிள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம்னு நினைப்பாங்க. அதை பற்றி இது இப்படி ஆரம்பிக்கலாமா, நம்மளுக்கு லைட்டிங் இருக்கா, நம்மக்கிட்ட சவுண்ட், நம்ம பேசணும்னா சவுண்ட் நல்லா கேட்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே யோசிப்பாங்க. அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது அவங்களோட கான்ஃபிடென்ட் வந்து யோசிக்க யோசிக்க நிறையவே குறையதான் செய்யுமே தவிர அது இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ நீங்கள் ஒரு இது ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை உடனே செயல்படுத்துங்க. நெக்ஸ்ட் என்னன்னா, அவங்களோட மன நிம்மதி வந்து நிறையவே குறையும். நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு விஷயம் வந்து நீங்கள் செய்யலாம்னு நினச்சிட்டே இருப்பீங்க, அது செய்ய முடியலன்னா உங்களுக்கு வந்து அந்த மனசில் வந்து ஒரு பாரமாகவே இருந்துட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களோட மன நிம்மதியை வந்து குறைக்கிறது. ஸோ அதிகமாக யோசிக்கிறதுனால மன நிம்மதியும் குறையும். இந்த மாதிரி பண்ணலாமா, சொல்லலாமா, ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது அதோட வாய்ப்பு வந்து நம்ம கைவிட்டு போயிடுது. சில டைம் நம்ம முடிவு எடுக்கிறோம், ஆனால் அந்த லேட்டாக முடிவு எடுக்கிறதுனால அந்த வாய்ப்பை நம்ம கைவிட்டு போயிடுது. சரி, நம்ம ஏன் அதிகமாக யோசிக்கிறோம்? இது நம்மளோட தப்பே இல்லைங்க. எதுக்காக நம்ம பயப்படுறோம்னா, தோல்விக்கு பயப்படுறோம், நம்மளோட பதட்டத்துக்கு பயப்படுறோம், இது தப்பா ஆயிருமோன்னு சொல்லிட்டு பயப்படுறோம், என்ன நடக்குமோன்னு சொல்லிட்டு பயப்படுறோம். நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணுங்க, இது அழகா செய்யணும்னு நினைச்சா அது செய்ய முடியாதுங்க. எந்த விஷயத்தையும் ஸ்டார்டிங்ல ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ரொம்ப அழகாகவும் செய்ய முடியாது. உங்களுக்கு பயம் குறைய இன்னும் கொஞ்சம் நேரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாலையும் உங்களுக்கு பயம் குறையாதுங்க. பயம் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். சரி, இது எப்படி நிறுத்தலாம், நம்ம யோசிக்கிறதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா, இதை நான் முயற்சி பண்ணி நான் வெற்றி பெற்ற 3 வழி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க ஒரு புது முயற்சியை ஆரம்பிக்கிறீங்கன்னா அது தயாரா இல்லைனாலையும் ஆரம்பிச்சிருங்க. யோசிப்பதை குறைங்க. ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு டைம் லிமிட் வச்சுக்கோங்க. அறிவுசார் திட்டம் இல்லைங்க, ஒரு செயல் தான் வெற்றிக்கு வழிங்க. அடுத்த முறை உங்க மனசு இது மாதிரி சொல்லுச்சுன்னா தோல்வி ஆயிருமோ, நீங்க அதுக்கிட்ட திருப்பி சொல்லுங்க, வெற்றிக்கு தான் ஒரு வழி இருக்கு. யாராச்சும் ஏதாச்சும் பேசிடுவாங்களோ, அப்படின்னு சொல்லுச்சுன்னா, நான் தான் அவங்களே பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. உங்க கனவுகள் தோல்வியால இல்லைங்க, தாமதத்தால் தான் நிக்குதுங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைச்சிருக்கும். எதனால நம்ம வந்து ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு நினச்சிங்க, ஆனால் அது முடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தோல்வி அடைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுனால உங்களோட நிறைய முயற்சிகள் வந்து அப்படியே நின்றுருக்கும். உங்களோட கனவுகளை வந்து செயல்படுத்த முடியாத இருந்திருக்கும். ஸோ இதனால உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கை நம்ம வந்து பேசுவோம். ஸ்டே டியூன் கைஸ். மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Until then, bye bye from CherryCraft by VP.